ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம புதுக்கோட்டையில செவன் லேக்ஸ்ல ஆயிரத்தி இரநூறு பேருக்கு ஒரு லக்ஸரியான ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். என்னென்ன பண்ணியிருக்கோம் பார்க்கலாம் வாங்க.
புதுக்கோட்டை ஜேபி மஹால் ஈவெண்ட்க்கு டெக்கரேஷன் சைடில் box arch flex, Remo light entry, reception table setup, welcome flex, grand stage decor, selfie booth, car decoration, welcome பண்ண ரிசப்ஷன் கேர்ள்ஸ், ஹாலில் மாப்பிள்ளை பொண்ணு என்ட்ரிக்கு கோல்டு பைரோ, எலிஃபென்ட் டஸ்க்கு, டின்னர்ல அசோகா அல்வா, வெஜ் கட்லட், கீ புலாவ், பொடி இட்லி, வெஜ் ஊத்தாப்பம், சப்பாத்தி, சன்னா மசாலா, சூடா பாதாம் பால் லைவ் கவுண்டர்லையும் கொடுத்திருந்தோம். மார்னிங் வெட்டிங்க்கு கார்லாண்டு, எலிஃபண்ட் டால், கிட்ஸுக்கு balloon, live popcorn counter, boss baby doll, live three sixty கேமராவும், போட்டோகிராஃபியை பொறுத்த அளவுக்கு traditional photo video, candid photo video, helicam சர்வீஸும், பிரேக்ஃபாஸ்ட்ல கோதுமை அல்வா, ஸ்பாஞ்ச் இட்லி, நெய் பொங்கல், ரவா தோசை, இடியாப்பம், பூரி, வடை, டீ, காஃபியும், லஞ்சில் நம்ம ஸ்பெஷல் மெனு அறுசுவை காய்கறிகளோட பேபிகார்ன் சிக்ஸ்டி ஃபைவ், சைவ மீன் ஃப்ரை, மஷ்ரூம் பிரியாணி, அப்பளம், வடை, பாயாசத்தோட பழம், லைவ் பீடா, ஐஸ்கிரீமும் கொடுத்து எல்லாருக்கும் ரிட்டர்ன் கிஃப்டா தாம்பூல பையும் கொடுத்திருந்தோம். இப்படி ஓவரால் பேக்கேஜை சிறப்பா பண்ற எங்களோட சர்வீஸ்க்கு மறக்காம இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.